நாங்கள் தீபாவளி வந்துருச்சு, குழந்தைங்கள்லாம் பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கவனம் கவனம் கவனம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல் வாழ்த்துகள். இந்த வாழ்த்துக்களை ஒரு கவிதை மூலமாக சொல்கிறேன், கேளுங்க, முழுமையாக கேளுங்க. கேட்டுக்கிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். தீபாவளி தீபாவளி வந்ததே, தீப ஒளி தீப ஒளி வாழ்த்துகள். தீபாவளி தீபாவளி வந்ததே, தீப ஒளி தீப ஒளி வாழ்த்துகள். உள்ளமெல்லாம் இன்ப ஒளி, இல்லமெல்லாம் தீப ஒளி. உள்ளமெல்லாம் இன்ப ஒளி, இல்லமெல்லாம் தீப ஒளி. தீபாவளி தீபாவளி வந்ததே, தீப ஒளி தீப ஒளி வாழ்த்துகள். மனசெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்குதே, நம்ம மனசெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளம் பொங்குதே. மகிழ்ச்சியாக மத்தாப்பு கொளுத்தலாம், சந்தோஷமா சங்கு சக்கரம் வைக்கலாம். நாம் சந்தோஷமா சங்கு சக்கரம் வைக்கலாம். விடியலிலே எழுந்திருச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், புத்தாடை உடுத்தலாம், பூத்திரியும் கொளுத்தலாம். விடியலிலே எழுந்திருச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், புத்தாடை உடுத்தலாம், பூத்திரியும் கொளுத்தலாம். பலகாரம் தின்னலாம், பக்கத்து வீட்டுக்கும் கொடுக்கலாம். பலகாரம் தின்னலாம், பக்கத்து வீட்டுக்கும் கொடுக்கலாம். அதிரசமும் தின்னலாம், அனைவருக்கும் கொடுக்கலாம். அதிரசமும் தின்னலாம், அனைவருக்கும் கொடுக்கலாம். தீபாவளி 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 வந்ததே, இனிமையாக இன்பம் பொங்கும் தீபாவளி, இனிமையாக இன்பம் பொங்கும் தீபாவளி. அதனால் நாம் எப்படி இருக்கணும் தெரியுமா? எப்படி இருக்கணும்? கவனம் கவனம் கவனம். என் பேரு அணுகுண்டு, என் பேரு அணுகுண்டு, என் சத்தம் இடி சத்தம், என்ன போல நே பட்டாசு நிறைய உண்டு. என் பேரு அணுகுண்டு, என் சத்தம் இடி சத்தம், என்ன போல பட்டாசு நிறைய உண்டு. தள்ளி நின்று வெடியப்பா, தள்ளி நின்று வெடியப்பா, தாங்காது செவியப்பா செவியப்பா செவியப்பா. தள்ளி நின்று வெடியப்பா, தாங்காது செவியப்பா செவியப்பா செவியப்பா. இவன் பாசமுள்ள சிறுவனப்பா, நீ மீச வச்ச பெரியவர்ப்பா. பாசமுள்ள பிள்ளைக்கு மீச வச்ச பெரியவர் பக்குவமா சொல்லணும்ப்பா. இவன் பாசமுள்ள சிறுவனப்பா, நீ மீச வச்ச பெரியவர்ப்பா. பாசமுள்ள பிள்ளைக்கு மீச வச்ச பெரியவர் பக்குவமா சொல்லணும்ப்பா. அட பக்குவமாக எடுத்து சொல்லணும்ப்பா. இந்த விபரீத விளையாட்டு வேண்டாமப்பா. அதனால் என்ன செய்யணும்னு சொல்கிறீங்க? ஆ, கோபம் வருதா?
காசக்கரியாக்கும் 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 கண்டதெல்லாம் வாங்காம கஷ்டப்படும் ஏழைக்கு உதவலாமப்பா. நாம் கஷ்டப்படும் ஏழைக்கு உதவலாமப்பா. கடைவீதி ஓரத்தில் கடைவீதி ஓரத்தில் கந்த துணியோட நிற்கும் கஷ்டப்படும் ஏழைக்கு உதவலாமப்பா. நாம் கஷ்டப்படும் ஏழைக்கு உதவலாமப்பா. புது சட்டை ஒன்று எடுத்து நாம் கொடுக்கலாமப்பா. புது சட்டை ஒன்று எடுத்து நாம் கொடுக்கலாமப்பா. பாரி ஓ பாரி ஓரி பிறந்த பூமி, வாரி வாரி கொடுத்த பூமி, மனிதநேயத்தோட கொஞ்சம் நடக்கலாமப்பா. நாம் மனிதநேயத்தோட கொஞ்சம் நடக்கலாமப்பா. பாரி ஓரி பிறந்த பூமி இது, பாரி ஓரி பிறந்த பூமி, வாரி வாரி கொடுத்த பூமி, மனிதநேயத்தோட கொஞ்சம் நடக்கலாமப்பா. நாம் மனிதநேயத்தோட கொஞ்சம் நடக்கலாமப்பா. சொன்னபடி செய்தவங்க வீடியோவை பார்த்தவங்க, சொன்னபடி செய்தவங்க வீடியோவை பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றியப்பா. நான் நன்றியுள்ள ஜீவனப்பா. அனைவருக்கும் நன்றியப்பா. நான் நன்றியுள்ள ஜீவனப்பா. நன்றி நன்றி நன்றி. தீபாவளி தீபாவளி வந்ததே, தீபாவளி தீபாவளி வாழ்த்துகள். தீபாவளி தீபாவளி வந்ததே, தீபாவளி தீபாவளி வாழ்த்துகள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துகள். சொன்னபடி நடக்கணும், கவனம் கவனம் கவனம். நன்றி. எப்படி கவிதை எப்படி இருக்குன்னு உங்களுடைய விமர்சன பகுதியில் சொல்லுங்கள். மிகவும் நன்றி, வணக்கம்.